உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாதிரி நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பூலோகத்தில் இம்மையில் செல்வம், செல்வாக்கு, ஆடை ஆபரண அணிகலன்கள் அனைத்து விதமான இன்பங்களையும் தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நம்ம பேச போகிறோம். கடக ராசியினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அந்த பற்றி தான். அதாவது கடகம் நண்டுவை சின்னமாக கொண்டிய இந்த கடகத்துக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். கடகத்திற்கு சதுர்கேந்திர நாலாம் இல்லத்துக்குரியவனும் சுக்கிரன். இந்த சுக்கிரன் கடகத்துக்கு பொதுவாக பாவி என்று சொல்வார்கள். ஏனென்றால் சரம் சிரம் உபயம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரராசிக்காரர்களுக்கு உள்ள வந்து சுக்கிரன் வந்து சர உபயராசி, சரராசி, சிரராசி, உபயராசி. அப்போ சரராசிக்கு லாபாதிபதி பாதகஸ்தானமாக வரும். அப்போ இந்த கடகத்துக்கு சுக்கிர பகவான் பாவியாக வருவார் என்று சொல்வார்கள். சரி, இந்த சுக்கிர பகவான் இவர்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுங்க. இந்த கடகத்தில் ஏழாம் இடத்தில் இந்த சுக்கிர பகவான் வருகிறார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி தனுசில் இருந்து சுக்கிரன் இவர் ராசிக்கு ஏழாம் இடமான மகரத்தில் அமர்கிறார். இது சிகரத்தை தொடக்கூடிய இடம், சிகரத்தின் உச்சத்தை தொடக்கூடிய இடம். இந்த மகரத்தில் அமர்ந்து தனது ஏழாம் பார்வையாக அவர் கடக வீட்டை பார்க்கிறார். இந்த பார்வை கடகத்திற்கு எந்த விதமான பலன்களை தரும் என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. காலச்சக்கர தத்துவத்தில் நாலாம் இடமாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய வீடு கடக வீடு. காலச்சக்கர தத்துவத்தில் ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய வீடு ரிஷபநாடி சுக்கிரனுடைய வீடு. காலப்புரு சக்கரத்தில் ஏழாம் இடமுடையாக இருக்கக்கூடிய வீடு சுக்கிரனுடைய வீடு. இந்த ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய வீட்டுக்குரிய சுக்கிரனும் ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய வீட்டுக்குரிய சுக்கிரனும் நாலாம் இடமாகிய சந்திரனுடைய வீடை பார்த்து சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து காலச்சக்கரத்தில் அவருக்கு பத்தாம், அதாவது காலச்சக்கரத்தில் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அவர் நேரடி பார்வை கடகத்தில் விழுகிறது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நாலு ஏழு பத்து சதுர்கேந்திரம் என்று சொல்வார்கள். அதாவது திருட்டு பார்வை, இருட்டு பார்வை, குருட்டு பார்வை அப்படின்னு சொல்லி பார்வையில் வந்து பலவிதமான பார்வை பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஏழாம் வித சுக்கிரன் பார்வை நேரடி பார்வை சந்திரனுடைய வீட்டில் விழுகுது. நேரடி பார்வை கடகராசியினுடைய விழுனுடைய பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வரைக்கும் அவங்க செய்திருக்கக்கூடிய, அவங்களை அறியாமல் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய பின்னி பீடை இவையெல்லாம் அவங்க விட்டு விலகுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா கடகத்தினர் வந்து ஒரு மாயையில் இருப்பாங்க. அவங்கள வந்து புகழ்பாடி துதிபாடி அவரை சுற்றி எதிர்மறையான இயக்கங்கள் எல்லாம் அவரை சுற்றி இருந்தால் இவையெல்லாம் அவர்களை விட்டு விலகும். இது முக்கியமான விஷயம். அதில் குறிப்பாக இந்த கடகராசினருக்கு இல்லறத்தில் கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் அவங்க சண்டை சச்சரவு பிரச்சனை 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 இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது போ நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் சுமூகமான பிரிவதற்கு, அதாவது அதாவது புரியாத ஒரு இடம், தெரியாத ஒரு வாய்ப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கிலேசம் மனக்கசப்பு, இப்படி பல ஒரு சிக்கல்களில் இருக்கக்கூடிய அந்த இல்லறத்தாராக இருந்தாலும் சரி, தொழில் பங்குதாரராக இருந்தாலும் சரி, அவர்களுக்குரிய உறவுகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே இந்த மித்திரு தோஷத்தில் வரும். இந்த மித்திரு தோஷத்தில் இருக்கக்கூடியது அவர்களை விட்டு விலகக்கூடிய காலம், அதாவது கெட்டவை கெட்டு போகக்கூடிய காலம்தான் இந்த கடகராசிக்குரிய இந்த காலம். நல்லா கவனி. எல்லாம் நினைப்பீங்க நம்மளை விட்டு இவங்க பிரியிறாங்களே அவங்க பிரியிறாங்களே, எல்லாமே உங்களை விட்டு எதெல்லாம் விலகுதோ இதெல்லாம் சுபத்தன்மை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் தொழில் வந்து இடம் மாறக்கூடிய வாய்ப்பு, வீடு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு, அலுவலகம் இடம் மாறக்கூடிய வாய்ப்பு, இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் வீடு குடியிருந்துட்டு இருப்பீங்க, வச்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு ஹவுஸ் ஓனர் வந்து இந்த வீடை எனக்கு காலி பண்ணி கொடுங்க, நான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், எங்களுக்கு வரப்போகிறேன், இல்லை நாங்கள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா குடியிருந்த வீடை வாடகை வீட்டில் இருந்தால் உங்களை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒன்று. அதே நேரத்தில் சொந்த வீட்டுக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த வீட்டிலிருந்து வெளியேறி வேறொரு இடம் நோக்கி சொல்வதற்கு பயணிக்க வேண்டும். அதாவது உங்கள் அலுவலக பணி நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக நீங்கள் வெளியூர் வேலை வேற இடங்களுக்கு நீங்கள் புலம்பெயர வேண்டியிருக்கும். அதன் காரணமாக நீங்கள் இருப்பிடத்தை விட்டு நகர வேண்டிய காலமாக இந்த காலம் அமையும், புலம்பெயரக்கூடிய காலம். மூணாவது வகையாக பார்க்க போனால் அந்த தனஸ்தானத்திற்குரிய, அதாவது நாலாம் இடத்திற்குரிய உங்கள் தாயாருடைய அவரவருடைய பெற்றோரில் குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்டது, உடல் உபாதைகள், உடல் அவங்களாம் வியாதியில் நோய் நொடியில் எதாவது இருந்தீங்கன்னா அதெல்லாம் தீர்வாகக்கூடிய காலம். அதற்கு ஒரு முற்று பெறும் ஆப்ரேஷன், இந்த மாதிரி அவர்களுக்கு இது எல்லாமே வந்து நீண்ட நாள் வியாதி, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இதுக்கு ஒரு தீர்வு அமைய வேண்டிய காலமாக அமையும். பொதுவாக இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியமான தீர்வு கிடைக்கும். கண் நோய், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண்களில் வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டம் தான் பார்த்தீங்கன்னா கண் நோய் சம்பந்தப்பட்டது கண்டிப்பாக வரும். இந்த மெட்ராஸையெல்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த மெட்ராஸையெல்லாம் வருதுன்னா மகரத்தில் சுக்கிரன் உட்காந்து கடகத்தை பார்த்தா மெட்ராஸை வந்து தான் தீரும். கண்ணில் கண்ணாடி போட்டு தான் ஆகணும். இது வர்றது வந்து கெட்டதுக்கல்ல, உங்கள்கிட்ட கண்ணில் இருக்கக்கூடிய அந்த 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 எதிர்மறை, அதாவது அந்த துர்நீர் கெட்டதையெல்லாம் வெளியேற்றுறீங்க. கண் நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மருந்து போட்டு விட அதை சுத்தப்படுத்துறீங்களா இல்லையா? கண்கள் புது பொலிவு பெறும். இந்த நோயின்றதை எடுத்துக்கிடக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் வந்து கடகத்தை பார்த்தோன்னா கண் நோய் வரும். கண் நோய் வரும் பொழுது அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் வெளியேறி கண்கள் புது பொலிவு வருவதற்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதுதான் இந்த மகரத்தில் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம். அதனால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் நோய் சம்பந்த பிரச்சனை, இவை எல்லாமே தீர்வதற்கான காலகட்டங்கள் இந்த காலகட்டம். இதன் இது அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருவீழிமிழலை கண்ணப்ப நாயனார் வழிபாடு, கண்ணாத்தாள் அம்பாள் வழிபாடு, ஏன்னா கண் கொடுத்த வனிதம் என்று ஊர் இருக்குது. அந்த அந்த இடங்களெல்லாம் போய் வழிபாடு செய்தால் அந்த கண் பிரச்சனை சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் நல்ல ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நீண்ட நாளாக கண்ணாடி போட்டு இருந்தவங்களுக்கு கூட கான்டாக்ட் லென்ஸ் பொருத்தலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தீர்வு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் சுக்கிரனுடைய பயிற்சி. அடுத்தபடியாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பொன் பொருள் ஆடை இதெல்லாம் வந்து அடமானத்தில் இருந்தாலோ இல்லை வேற இடத்துக்கு கொடுத்துருந்தீங்களாலோ காணாமல் போய் இதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் வந்து திருப்பி கொண்டாந்து கொடுத்துருவார். நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் கொடுத்து யாருக்கா இரவுல கொடுத்துருந்தா கூட வராது கூட போயிருந்துருக்கலாம். இவையெல்லாம் கூட திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். முத்துமணி மாலை என்று சொல்லக்கூடிய முத்துமணி மாலையோட முக்கியத்துவம் தான் இந்த இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். பொருளாதாரத்தில் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம் இவையெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வங்கி கணக்கு வச்சுருக்காங்க இல்லையா, பேங்க்கில் டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து வந்து பேங்க் மாறக்கூடிய காலம். இல்லை அக்கௌண்ட்டில் ஏதாவது பிரச்சனை சேஞ்ச் ஆகக்கூடிய, உங்கள் லோனு வங்கியில் கடன் வாங்கியிருந்தீங்க, அதெல்லாம் ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடனை மொத்த கடனை மாறுவதற்கு, அதாவது இந்த டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக புதுசாக டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அதாவது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். அதே மாதிரி வீடு கட்டிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வீடை வாங்குறதுக்கோ இல்லை பேங்க்காரங்களும் அந்த வீடை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்து இவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்து அதிலிருந்து விலக்கப்பட்டு அதிலிருந்து விலகுவதற்கான ஒரு சுமூகமான முடிவு ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஆயுள், ஆரோக்கியம், ஆனந்த வாழ்வு இவையெல்லாம் கிடைக்கப்பெறும். குறிப்பாக உங்களை விட்டு பிணி பீடைகள் இவையெல்லாம் அகல வேண்டிய காலம் இவையெல்லாம். இந்த கணவன் மனைவி பிரச்சனையில நிறைய கோர்ட்டு கேஸ் வில்லங்கங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், தீர்ப்பு வரும் எல்லாத்துக்குமே. ஏன்னா இந்த உறவுகளுக்குள்ள உள்ள பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு கட்டப்படும். உறவுகளுக்குள்ள எப்பயுமே பிரச்சனை வந்துடும். அது பங்காளியாக இருக்கட்டும், வீடு வாசல் நிலங்கள் பங்கு பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இவையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இவைகளுக்கு எல்லாமே நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலமாகும். அதில் வந்து பொருள் பொருளாக சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு இடமாக கிடைக்கும். சில பேர் என்ன சொல்ற, என் பங்கை நீ வச்சுக்கப்பா, எனக்கு அதுக்குள்ள பணத்தை நீ திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த பங்கை அவர்கள் ஏற்றுக்கொண்டு உறவுகள் அவருக்கு ஏற்ற அந்த தொகையை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இவையெல்லாம் சுக்கிர பயிற்சியினுடைய ஒரு தன்மை. ஏன்னா மகர சுக்கிரனுடைய உச்சகட்ட பலன் கடகத்திற்கு இவை முழுமையான ஒரு தீர்வை தரும். அதாவது கெட்டதை விலக்கி நல்லதை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த காலத்தை நீங்கள் சோமசுந்தர வழிபாடு, சொக்கனார் வழிபாடு வணங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்றும் வெற்றியும் ஜெயமும் நிச்சயம் உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.